Praise the Lord. ஆண்டவர் ரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேற பெற்ற வல்லமுள்ள நாமத்தால இந்த நாள் கர்த்தருடைய வார்த்தை மூலம் உங்களை சந்திக்கிறது மிக்க மகிழ்ச்சி. இந்த நாள் கர்த்தர் நமக்கு கொடுத்த வார்த்தை யோபு 23ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம். எனக்கு குறித்திருக்கிறதை அவர் நிறைவேற்றுவார், இப்படிப்பட்டவைகள் இன்னும் அநேகம் அவரிடத்தில் உண்டு. ஹல்லேலூயா. இந்த சத்தியத்தை கேட்டுக்கொண்டிருக்க அன்பு தேவஜனமே, வேத வசனம் சொல்லுது, யோபுக்கு குறித்திருக்கிறதை அவர் நிறைவேற்றுவார் என்பதை யோபு அறிந்து கொண்டார். இந்த சத்திய வசனங்கள் வாசிக்கும் போது யோபுக்கு மாத்திரம் சொல்லப்படலை இந்த வார்த்தை. இந்த நாள் சத்தியத்தை கேட்டுக்கொண்டிருக்க உங்களுக்கும் தான் தேவன் இவ்வார்த்தைகளை கொடுத்திருக்கிறார். நம்ம வாசிக்கும் போது எப்படி வாசிக்கணும்? எனக்கு குறித்திருக்கிறதை அவர் நிறைவேற்றுவார், இப்படிப்பட்டவைகள் இன்னும் அவரிடத்தில் அநேகம் உண்டு. இன்னும் இன்னும் அநேகம் அவரிடத்தில் உண்டு. சொல்லுங்க, இன்னும் அநேகம் அவரிடத்தில் உண்டு. எனக்கு குறித்திருக்கிறதை அவர் நிறைவேற்றுவார். இந்த நாள் சத்தியத்தை கேட்டுக்கொண்டிருக்க அன்பு தெய்வஜனமே, உங்களுடைய வாழ்க்கையில இன்றைக்கு உலகம் ஒருவேளை தாய் தகப்பன் உங்களுக்கு ஒரு காரியத்தை குறித்து வைத்திருக்கலாம். காலகாலத்தில் இந்த பிள்ளைக்கு எதனா ஒரு நல்ல காரியம் பண்ணணும்னு உறவுகள் குறித்து வைத்திருக்கலாம், நண்பர்கள் குறித்து வைத்திருக்கலாம். ஆனா வேதம் சொல்லப்பட்டிருக்கு, எனக்கு குறித்திருக்கிறதை அவர் நிறைவேற்றுவார். இங்க யோபு பக்தன் யோபு சொல்றாரு, அவருடைய வாழ்க்கையில தேவன் அவருக்கென்று குறித்து வைத்திருக்கிறத ஆண்டவர் தான் நிறைவேற்றுவார். ஒரு நிச்சயத்தோட யோபு தேவன் குறித்திருக்கிறவர்களை பார்க்கும்படி, தேவன் குறித்து வைத்திருக்கிற அவரை நிறைவேற்றுவார் என்று ஆண்டவருடைய நிறைவேற்றுதலுக்காய் அவர் காத்திருந்தார், பொறுமையோடு காத்திருந்தார். யாக்கோபுல வாசிக்கும் போது பார்த்தீங்கன்னா யோபின் பொறுமையை குறித்து வேதம் சொல்லப்பட்டிருக்கு. இன்றைக்கு குறித்திருக்கிறத என்ன காரியங்களை குறிப்பாங்க? ஒரு திருமணம் பேசி பெண் வீட்டார் மாப்பிள்ளை வீட்டார் பேசிக்கொள்ளும் போது பார்த்தீங்கன்னா அந்த பிள்ளைகளோட திருமணத்தை குறிப்பாங்க. நிச்சயம் பண்ற ஒரு நாள் நிச்சயம் பண்ணி திருமண நாளை முன் குறிப்பாங்க. இத்தனாம் தேதி திருமணம் வைத்திருக்கலாம், இந்த மாதம் இந்த தேதியில திருமணத்தை ஒழுங்கு பண்ணலாம், ஆயத்தம் பண்ணலாம் பிள்ளைகளுக்குன்னு குறிப்பாங்க. வேதத்துல பார்த்தீங்கன்னா அந்த குறித்த காலம் குறித்த நேரம்னு வேதத்துல பார்த்தீங்கன்னா அநேகம் உண்டு. வேதத்துல பார்த்தீங்கன்னா குறித்திருந்த காலத்துல, தேவன் குறித்திருந்த காலத்துலன்னு ஆபிரகாமோட வாழ்க்கையில சாராளோட வாழ்க்கையில தேவன் குறித்த ஒரு காலம் இருந்தது. அவருக்கு ஒரு குமாரனை கொடுக்கும்படி தேவன் குறித்த காலம் ஒன்று இருந்தது. போஜனத்தையும் பானத்தையும் ராஜா தானியேலுக்கு அந்த அடிமைகளாய் வந்த வாலிபர்களுக்கு தேவன் போஜனத்தையும் பானத்தையும் குறித்து வைத்திருந்தார். இந்த வேலைக்காரன் சொல்லும் போது ராஜா உங்களுக்காய் குறிக்கப்பட்ட போஜனம் இருக்குது. இயேசு தம்முடைய சீஷர்களுக்கு சொல்லும் போது அவர்கள் குறிக்கப்பட்ட மலைக்கு தேவன் ஒவ்வொரு காரியம் குறித்து வைத்திருந்தார். பலிகளை, இந்த பலிகளை செய்யும்படி, பண்டிகைகளை செய்யும்படி தேவன் நாட்கள் நட்சத்திரங்கள் எல்லாவற்றையும் அழகாய் உண்டாக்குன கர்த்தர் இன்றைக்கு உங்களை என்னை பார்த்து சொல்றார், எனக்கு குறித்ததை தேவன் எனக்கு ஒரு முன் குறித்ததை, எனக்கு ஆணையிட்டதை எனக்கு தேவன் ஆணையிட்டதை, திட்டமிட்டதை வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கு. அந்த குறித்திருக்கிறது என்ற வார்த்தைக்கு அர்த்தம் தேவன் எனக்காய் விரும்பியதை, தேவன் எனக்கு செய்ய விரும்பியதை சரியாக செய்வார். தேவன் எனக்கு நியமித்ததை நிறைவேற்றுவார். தேவன் எனக்காய் திட்டமிட்டதை நிறைவேற்றுவார். தேவன் எனக்காய் அவருடைய ஆணையை நிறைவேற்றுவார். என்ன குறித்து ஒரு ஆணை வைத்திருக்கிறார், பிளானை வைத்திருக்கிறார், அதை அவர் நிறைவேற்றுவார். அன்பு தேவ ஜனம், இந்த நாள் சத்தியத்தை கேட்டுக்கொண்டிருக்க உங்களுடைய வாழ்க்கையில தேவன் உங்களுக்காய் திட்டமிட்டதை, தேவன் உங்களுக்காய் நியமித்ததை, தேவன் உங்களுக்காய் விரும்பியதை, செய்ய விரும்பியதை சரியாக செய்வார், சரியாக நிறைவேற்றுவார். ஹல்லேலூயா சொல்லுங்க, ஹல்லேலூயா. ஆமாப்பா, இன்றைக்கு அநேகர் என் வாழ்க்கையில ஒரு நல்ல காரியம் செய்யணும்னு முயற்சி எடுத்து இன்றைக்கு ஜோசியம், ஜாதகம், ராசி அப்படின்னு அநேக காரியங்கள் தடைப்பட்டிருக்கலாம். அநேக சூழ்நிலைகள், வீடு கட்டுமான காரியங்கள்ல எதிர்பார்க்கப்பட்ட காரியங்கள் அநேக தடைகள் வந்திருக்கலாம். கர்த்தர் இன்றைக்கு உங்களை பார்த்து சொல்லுகிறார், தேவன் உங்களுடைய வாழ்க்கையில அவருடைய திட்டத்தை நிறைவேற்றுவார், அவருடைய விருப்பத்தை நிறைவேற்றுவார், அவருடைய நியமத்தை உங்களுடைய வாழ்க்கையில தேவன் நிறைவேற்றுவார். அன்பு தேவ ஜனமே, எப்படி நிறைவேற்றுவார்? அவருடைய விருப்பத்தின்படி, அவர் குறித்திருக்கிறதை, அவர் நியமித்திருக்கிறதை. இன்றைக்கு ஒருவேளை நீங்க என்னதான் ஒரு நாளை குறித்து வச்சிருக்கலாம், ஒரு வேலையை குறித்து வைத்திருக்கலாம், ஒரு நாட்களை குறித்து வைத்திருக்கலாம், ஒரு மாதங்களை குறித்து வைத்திருக்கலாம். இந்த வருஷம் இல்லைன்னா அடுத்த வருஷம் நம்ம சொல்லுறோம், இந்த மாசம் இல்லைன்னா அடுத்த மாசம், இந்த வாரம் இல்லைன்னா அடுத்த வாரம். நம்ம சரியா நமக்கு நேரம், காலம், சமயம் எல்லாம் பார்த்து நம்ம ஒரு நாலு நேரத்தை குறிக்கிறோம். ஆனா தேவன் சொல்றாரு, அவர் குறித்திருக்கிற வேளை, அவர் குறித்திருக்கிற நேரம், அவர் குறித்திருக்கிறதை தேவன் நிறைவேற்றுவார். அன்பு தேவஜனமே, எந்த சூழ்நிலை நீங்க ஒரு வேளை கண்ணீரோட கேட்டுக்கொண்டிருக்கலாம், வேதனைகளோட கேட்டுக்கொண்டிருக்கலாம். உங்களுக்குன்னு ஒரு வேலையை தேவன் குறித்து வைத்திருக்கிறார், ஒரு நாளை குறித்து வைத்திருக்கிறார். யோபு பாடுகள் மத்தியில அவருடைய நீதியை வெளிப்படுத்த தன் சிநேகிதர்களை இவ்வளோ முயற்சித்த போதும் சோர்ந்து போன நிலைமையில, வேதம் சொல்லப்பட்டிருக்கு, அவர் சோர்ந்து போன நிலைமையில புரிந்து கொள்ள முடியாத, இன்னைக்கு அநேகர் பார்த்தீங்கன்னா தேவன் குறித்திருக்கிற வேலையை புரிந்து கொள்ள முடியாததுனால அநேக முறுமுறுப்பு, அநேக சோர்வு. ஆனா வியாதிப்பட்டு கஷ்டப்பட்ட நேரத்திலையும் அவருடைய நீதியை தான் சிநேகிதரிடத்துல வெளிப்படுத்த முயற்சி செய்தோம் சோர்ந்து போனவரை நீதி நியாயம் வெளிப்படுத்த முயற்சித்த போதும் யோபு ஆண்டவருடைய வேலைக்காய் காத்திருந்தார். ஆண்டவர் நியமித்திருக்கிற காரியங்கள் குறித்திருக்கிற வேலைக்காய் காத்திருந்தார். அன்பு தேவஜனமே, அப்படியாப்பட்ட வேலையில யோபு சொல்றார், எனக்கு குறித்திருக்கிறது. யோபு பாடுகள் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 9 மாதங்கள்லேருந்து 12 மாதங்கள்னு இப்படியா ஒரு வேத ஆக்கியோன் ஆராய்ச்சி சொல்லப்பட்டிருக்கு. அவருடைய பாடுகள் மதியிலும் யோபு எப்படி இருந்தார்? பொறுமையாய் சகிச்சார். எனக்கு குறித்திருக்கிறதை சொல்லுங்க, எனக்கு குறித்திருக்கிறதை என் ஆண்டவர் நிறைவேற்றுவா. எனக்கு யார் குறித்திருக்கிறாங்க? உலகமோ, உலக சிநேகமோ, உலக உறவுகளோ, என் குடும்பத்தாரோ, என் நண்பர்களோ எனக்கு ஒரு வேலை குறித்திருக்கலாம், அது அவர்கள் நினைத்த நேரத்தில் நிறைவேற்ற முடியாமல் இருக்கலாம். ஆனால் வேதம் சொல்லுது, எனக்கு தேவன் ஒரு காலத்தை, ஒரு நேரத்தை, ஒரு மாதத்தை, ஒரு நாளை குறித்து வைத்திருக்கிறார். அவ்வேளையில் அவர் குறித்த நேரத்தில், குறித்த நாளில் அதை நிறைவேற்றுவார். அவருடைய விருப்பத்தை நிறைவேற்றுவார், அவருடைய திட்டத்தை நிறைவேற்றுவார், அவர் நியமத்தை அவர் நிறைவேற்றுவார், நியமித்ததை அவர் நிறைவேற்றுவார். ஹல்லேலூயா. அவருடைய ஆணையை கர்த்தர் நிறைவேற்றுவார். சோர்ந்து போயிடாதீங்க அன்பு தேவ ஜனமே, சோர்ந்து போயிடாதீங்க, முறுமுறுக்காதீங்க. பொறுமையோடு, யோபு போல பொறுமையோடு, ஆண்டவரே உம்முடைய குறிக்கப்பட்ட நாளுக்காக நான் பொறுமையோடு காத்திருக்கிறேன் ஆண்டவரே. என் வாழ்க்கையில் ஆண்டவரே தேவர் நீர் சகலமும் செய்ய வல்லவரப்பா, நீங்க செய்ய நினைச்சது தடைப்படாது என்பதை யோபு சொல்ற, நான் அறிந்திருக்கிறேன் ஆண்டவரேன்னு. யோபு 42ஆம் அதிகாரத்துல வாசிக்கும் போது சகலமும் செய்ய வல்லவர் அவர்தான் என்பதை யோபு அறிந்து கொண்டார். அவர் செய்ய நினைச்சது தடைப்படாது என்பதை அறிந்து கொண்டு யோபு தேவனுடைய காரியங்களுக்காய், அவர் செய்ய நினைச்சது தடைப்படாது என்பது தேவனுடைய பலத்த கிரியைகளுக்காய் பொறுமையோடு இருந்தது போல உங்க வாழ்க்கையிலையும் அவர் குறித்ததை நிறைவேற்றுவார். அவருக்காய் பொறுமையோடு காத்திருங்க, அவசரப்படாதீங்க, அவசரப்படாதீங்க. வாக்கு பண்ணினவர் மாறிடார். அவர் வாக்கு தத்தங்களை நிறைவேற்றுகிற தேவனை பூமியில ஒருவர் உண்டு என்பதை அறிந்து கொள்ள அன்பு தெய்வ ஜனமே, பொறுமையோடு இருங்க. சொல்லுங்க, நீங்க பொறுமையோடு இருந்தீங்கன்னா வெறுமையாய் போவதில்லை. ஹல்லேலூயா. இஸ்ரவேல் ஜனங்கள் 400 ஆண்டுகள் உபத்திரவத்தின் மத்தியிலும் ஆண்டவரை நோக்கி முறையிட்டு அடிமைகளா இருந்தாங்க. எப்படி? பொறுமையின் மத்தியிலும் ஆண்டவர் அந்த எகிப்திலிருந்து அவர்களை கொண்டு வரும்போது அவர்களை வெறுமையாய் அனுப்பல, வெறுமையாய் அனுப்பல. தேவன் பொன்னோட பொருளோட புறப்பட செய்தது போல உங்க வாழ்க்கை கர்த்தருக்காய் பொறுமையா இருக்குமானால் நீ வெறுமையாய் போவதில்லை. அன்பு தேவ ஜனமே, கண்களை மூடுங்க, உங்களுக்காய் ஜெபிக்கிறேன். அன்பின் ஆவியானவர் கேட்ட சத்திய வார்த்தைகளுக்காய் ஸ்தோத்திரம். ஆண்டுகள் போகலாம், மாதங்கள் போகலாம் ஆண்டவரே, சாங்கிய சம்பிரதாயங்கள் அநேக காரியங்கள் பிள்ளைகளோட வாழ்க்கையில் இடப்படலாம் ஆண்டவரே. ஆண்டவரே உம்மை துதிக்கிறோம், சோத்தரிக்கிற நாட்களையும் நட்சத்திரையும் பார்த்து இன்றைக்கு பிள்ளைகளோட வாழ்க்கையில் ஆண்டவரே ஒரு நன்மையான காரியங்கள், திருமண காரியங்கள் ஆண்டவரே, வீடு கட்டுமான காரியங்கள் ஆண்டவரே உம்மை துதிக்கிறோம், சோத்தரிக்கிறோம்ப்பா. இப்படியா எத்தனையோ காரியங்கள் தடப்பட்ட போதும் ஆண்டவரே எதிர்பார்ப்போடு இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காய் கர்த்தரை ஸ்தோத்தரிக்கிறோம்ப்பா. ஆண்டவரே உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். ஆண்டவர் அவருடைய விருப்பத்தை, வியாகுலத்தை, அவருடைய நீதியை சொல்லும்படி தேவனை தேடின போதிலும் ஆண்டவரே அவர் முன்னாக கண்டே போனேன், அவர் அங்கே இல்லை அப்பா. யோபு எத்தனையோ காரியங்கள் இருந்த போதும் வலப்புறத்தில் ஆண்டவர் இடப்புறத்திலும் தேடினேன், அவரை காணன்னு சொன்னது போல நான் முன்னாக போனாலும் அவர் இல்லை, பின்னாக போனாலும் அவர் இல்லை, அவரை எங்க சந்திக்கலாம் என்று யோபு இருந்தது போல ஆண்டவரே நீர் குறித்த வேலைக்காய் அவர் காத்திருந்தது போல இன்றைக்கு நம்முடைய பிள்ளைகள் ஆண்டவரே நம்முடைய குறித்த வேலைக்காய் காத்திருக்கிறாங்கப்பா. குறித்த நாளுக்காய் காத்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளோட வாழ்க்கையில என் கர்த்தர் கொடுத்த வார்த்தைகளுக்காய் ஸ்தோத்திரம் அப்பா. தேவரே அப்பா உம்மை துதிக்கிறோம்ப்பா. என் பிள்ளைகளுக்கு நீர் குறித்ததை நிறைவேற்றுவீரப்பா, அதற்காய் நாங்கள் நன்றிகளை செலுத்துறோம்ப்பா. இன்னும் அநேக காரியங்களை நம்முடைய பிள்ளைகளுக்காய் செய்து முடிப்பீர், அதற்காய் நன்றி அப்பா. உம்மை துதிக்கிறோம், நன்றிகளை செலுத்துகிறோம்ப்பா. இப்படி நல்ல நாமத்துக்கு மகிமைகளை செலுத்துறோம். இயேசு ராஜா நாமத்தில் துதிக்கிறோம், ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.
அன்பு தேவஜனமே, கர்த்தருக்காய் பொறுமையோடு காத்திருங்க. கர்த்தர் அற்புதங்களை அதிசயங்களை உங்கள் வாழ்க்கையில் செய்வாராக. God bless you. Have a blessed day.